Hi students, welcome to Kanitham Punitham. Exercise one point two, question number two, subdivision one. இதில் ஏன்னு ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அணிக்கு ஏறுபடி வடிவத்தை பயன்படுத்தி அணித்தரம் காண்க. இதுக்கு முன்னாடி சிற்றணி கோவை முறையை பயன்படுத்தி அணித்தரம் கண்டுபிடிச்சோம். இங்கே ஏறுபடி வடிவம் கொடுத்துருக்கூடிய அணியை ஏன்னு எடுத்துக்கிட்டோம். இதோடைய வரிசை பார்த்தீங்கன்னா த்ரீ பை ஃபோர், அதாவது மூன்று நிறைகளும் நான்கு நிரல்கள் இருக்கக்கூடிய ஒரு அணி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி மூன்று நிறை இருந்தால் எப்படி செய்யறதுன்னு நீங்கள் முதல் மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேறு வரிசை கொடுத்தா என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மூன்று நிறைகள் இருக்கக்கூடிய ஒரு அணிக்கு ஏறுபடி வடிவத்தை பயன்படுத்தி அணித்தரம் கண்டுபிடிக்கும் போது நீங்கள் என்ன ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி த்ரீ பை ஃபோர் மேட்ரிக்ஸை நம்ம வந்து அதனுடைய பொது பெயர் ஏ ஒன் ஒன், இந்த டேர்முக்கு பேர் ஏ ஒன் ஒன், இங்கே ஒரு பேர் ஏ ஒன் டூ, இந்த மாதிரி பேர் கொடுத்து எழுதணும் அப்படின்னா நீங்கள் என்ன ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இந்த A two one, A three one, A three two இடத்துல இருக்க உறுப்புகளை பூஜ்ஜியமாக்கணும். அப்படி பூஜ்ஜியமாக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கிடைக்கக்கூடிய மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஏறுபடி வடிவத்தில் இருக்கும். ஒரு படிக்கட்டு வடிவத்தில் இருக்கிறதுனால நீங்கள் அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுக்குனால தான் இதுக்கு ஏறுபடி வடிவம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம மனசில் வச்சுக்கிருவோம். அப்போ நீங்கள் என்ன ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, மூன்று நிறைகள் இருக்கும் பொழுது இந்த A two one, A three one, A three டூவை பூஜ்ஜியமாக்கணும். பூஜ்ஜியமாக்கினதுக்கு அப்புறம் கவனிங்க, அப்போ நமக்கு கொடுத்துருக்க கணக்கில் நம்ம எதை எதை பூஜ்ஜியமாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டை பூஜ்ஜியமாக்கணும், இந்த அஞ்சை பூஜ்ஜியமாக்கணும், இந்த மைனஸ் ஒன்னை பூஜ்ஜியமாக்கணும். முத எப்படி பூஜ்ஜியமாக்குறேன்னு பாருங்கள். அதுக்கு நம்ம அணி மாறுதல்களை பயன்படுத்துகிறோம். அணி மாறுதல்களை பயன்படுத்தும் போது சமக்குறி போடாமல் சமக்குறி போடாமல் இந்த குறியை பயன்படுத்துங்க. அப்போ நம்ம மாற்ற வேண்டிய ரெண்டு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஆர் டூவில் இருக்குது. அப்போ நான் ஆர் டூவை மாற்ற போகிறேன். அணி மாறுதல் எப்படி எழுதுறேன்னு கவனிங்க. அப்போ ஆர் ஒன்னில் மாற்றம் இல்லை, ஆர் ஒன்னை பூரா நம்ம அப்படியே எழுதிக்கிறோம். இந்த ஆர் டூவை மாற்ற போகிறேன். ஆர் டூவை எப்படி மாற்ற போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தேவை என்ன, இந்த ரெண்டு பூஜ்ஜியமாகணும். நான் இந்த ஆர் டூவை பூஜ்ஜியமாக்க, அதாவது ஏ டூ ஒன்னை பூஜ்ஜியமாக்குறதை எதை வச்சு பூஜ்ஜியமாக்க போகிறேன்னா, இந்த முதல் நிறை ஃபர்ஸ்ட் ரோவை பயன்படுத்தி பூஜ்ஜியமாக்க போகிறேன். அதில் இதுக்கு நேராக இருக்கக்கூடிய உறுப்பு பாருங்க, இது ஒன்று, இது ரெண்டு. அப்போ இந்த ரெண்டை இந்த ஒன்றை வச்சு பூஜ்ஜியமாக்க போகிறேன். எப்படி அப்படின்னா, இதையும் ரெண்டாக்குறது மூலமாக, இந்த ஒன்னையும் ரெண்டாக்குறதன் மூலமாக கழிச்சோம்னா நமக்கு என்ன வந்துடும், இங்கே பூஜ்ஜியம் வந்துடும். இதுதான் அணி மாறுதல். எப்படி செய்யறே பாருங்க. அப்போ ஆர் டூவை எப்படி மாற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, two R one minus R two. அப்போ அங்கே இருக்க முதல் நிறையில் இருக்க ஒன்றை ரெண்டால் பெருக்குனா அது ரெண்டாயிரம். அப்போ நம்ம அதை மட்டும் பெருக்காம முதல் நிறையில இருக்க எல்லா உறுப்புகளையும் ரெண்டால் பெருக்கிறோம். பெருக்கி இதை கழிக்கிறோம். அப்போ என்ன ஆகுது பாருங்க. அப்போ இதை ரெண்டால் பெருக்கினா ரெண்டு மைனஸ் ரெண்டு, இங்கே பூஜ்ஜியம் போடுறோம். அதே மாதிரி எல்லா உறுப்புகளுக்கும் செய்யுங்க. அப்போ இந்த ஒன்றை ரெண்டால் பெருக்குனா ரெண்டு, இதை மைனஸால் பெருக்கும்போது ப்ளஸ் ஒன் ஆயிரும். அப்போ ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு.
இதை ரெண்டால் பெருக்குன்னா ரெண்டு, ரெண்டில் மூணை கழிச்சிங்கன்னா ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று. இதை ரெண்டால் பெருக்குனீங்கன்னா ஆறு, ஆறு மைனஸ் நாலு ரெண்டு. இந்த ஏ டூ ஒன்னையும் ஏ த்ரீ ஒன்னையும் பூஜ்ஜியமாக்குறத நம்ம ஒரே ஸ்டெப்பில் முடிச்சிடலாம். அப்போ நான் ஆர் த்ரீயவும் மாற்றுறேன். இந்த ஆர் த்ரீயை எப்படி மாற்றுறேன்? அதையும் பூஜ்ஜியமாக்குறேன். ஏ த்ரீ ஒன்னை பூஜ்ஜியமாக்குறேன். பூஜ்ஜியமாக்குறதுக்கு எதை பயன்படுத்துகிறேன்? அதே ஆர் ஒன்னை தான் பயன்படுத்துகிறேன். இந்த ஆர் ஒன் நிலையாக இருக்குது, அதை வச்சுக்கிட்டு பூஜ்ஜியமாக்குறேன். அப்போ இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை அஞ்சால் பெருக்கிக்கிட்டு கழிச்சா என்ன ஆயிரும்? ஜீரோ ஆயிரும். அப்போ ஆர் த்ரீ எப்படி ஜீரோ ஆக்குறேன் பாருங்க. Five R one minus R three. அப்போ இப்போ என்ன ஆகுது பாருங்க, அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு, அஞ்சு மைனஸ் அஞ்சு என்ன போடுறோம்? ஜீரோ. அதே மாதிரி எல்லா உறுப்புகளையும் இதை அஞ்சால் பெருக்கிறோம் அஞ்சு, இதை மைனஸால் பெருக்கும் போது ப்ளஸ் ஒன்று, அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு. இதை அஞ்சால் பெருக்கிறோம் அஞ்சு, அஞ்சு மைனஸ் ஏழு மைனஸ் ரெண்டு. இதை அஞ்சால் பெருக்கிறீங்க ஐமூணா பதினஞ்சு, பதினஞ்சில் பதினொன்று போச்சுன்னா நாலு. இப்போ நம்ம இந்த ரெண்டு உறுப்புகளை பூஜ்ஜியமாக்கிட்டோம். இன்னும் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஏ த்ரீ டூவை பூஜ்ஜியமாக்கணும். இதை மட்டும் தனி ஸ்டெப்பாக செய்யுங்க. அதை பூஜ்ஜியமாக்குறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக எதை பயன்படுத்தணும்? ரெண்டாவது நிறையை தான் பயன்படுத்தணும். ஆர் டூவை தான் பயன்படுத்தணும். ஏன்னா இந்த ஆரை பூஜ்ஜியமாக்குறதுக்கு நீங்கள் ஆர் ஒன்னை பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி பூஜ்ஜியமாக்குனது வீணாயிரும். அங்கே நம்பர் வந்துடும், பூஜ்ஜியம் இல்லாத நம்பர் வந்துடும். அதனால இந்த ஆரை ஏ த்ரீ டூவை பூஜ்ஜியமாக்குறதுக்கு நீங்கள் எப்பயுமே செகண்ட் ரோ இரண்டாவது நிறையை தான் பயன்படுத்தணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆரை பூஜ்ஜியமாக்குறதுக்கு நம்ம ஆர் ஒன்லையும் ஆர் டூலையும் எந்த மாற்றமும் செய்ய போகிறதில்ல. அதனால் அது ரெண்டையும் அப்படியே எழுதிட்டோம். இந்த ஆர் த்ரீயை மாற்ற போகிறேன் திரும்ப. இந்த ஆர் த்ரீயை நான் ஆர் டூவை வச்சு எப்படி மாற்றுறேன்னு பாருங்கள். அப்போ பாருங்கள், இதுக்கு முந்தின ஸ்டெப்பில் இந்த எண்களை பாருங்கள். இதை தான் நான் பூஜ்ஜியமாக்கணும். அதுக்கு மேலே உள்ள என்ன பாருங்கள், மூணு. ஸோ மூணுக்கும் ஆறுக்கும் என்ன தொடர்புன்னு பாருங்கள். எப்படி பூஜ்ஜியமாக்குறது? இதை ரெண்டால் பெருக்குன்னா ஆறாயிரம். இது ரெண்டையும் ஒரே எண்ணாக்கிட்டு கழிக்கணும், அவ்வளோதான் விஷயம். இதை ரெண்டால் பெருக்குன்னா ஆறாயிரம், கழிச்சா ஜீரோ ஆயிரம். அப்போ எதை ரெண்டால் பெருக்கிறேன் பாருங்கள், ஆர் டூவை ரெண்டால் பெருக்கிறேன், பெருக்கிட்டு அதுலேருந்து ஆர் த்ரீயை கழிக்கிறேன். அப்போ இந்த சமன்பாடு எப்படி எழுதுறேன் பாருங்க, two R two minus R three. பாருங்க, இங்கே இருக்க ஆர் டூ இருக்க ஜீரோவை ரெண்டால் பெருக்கினாலும் zero, zero minus zero zero. இங்கே அடுத்து மூணு ரெண்டால் பெருக்கினேன் ஆறு, ஆறு மைனஸ் ஆறு என்ன ஆகுது? ஜீரோ. மைனஸ் ஒன்றை ரெண்டால் பெருக்கிறேன் மைனஸ் ரெண்டு, இதை கழிக்கும் போது ப்ளஸ் ரெண்டாயிரம், அது ரெண்டையும் கூட்டும் போது ஜீரோ. இந்த ரெண்டை ரெண்டால் பெருக்கிறேன் நாலு, நாலு மைனஸ் நாலு ஜீரோ. இப்போ பாருங்க, எனக்கான ஏறுபடி வடிவம் கிடைச்சிருச்சு. சரி, ஏறுபடி வடிவம் கிடைச்சிருச்சு. அதாவது இந்த ஏ டூ ஒன், இந்த ஏ த்ரீ ஒன், இந்த ஏ த்ரீ டூ மூணையும் பூஜ்ஜியமாக்கியாச்சு. சரி, ஏறுபடி வடிவம் கிடைச்சதை வச்சு நம்ம எப்படி அணித்தரம் சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏறுபடி வடிவம் கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த சமான அணியில இருந்து எத்தனை பூஜ்ஜியமற்ற நிறைகள் இருக்கோ அதுதான் அணியினுடைய தரம். பூஜ்ஜியமற்ற நிறைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் அல்லாத ஒரு உறுப்பாவது இருக்கணும். இப்போ இதில் பாருங்க, ஆர் த்ரீயை பாருங்க, மூன்றாவது நிறைய பாருங்க, இதில் ஒரு உறுப்பு கூட பூஜ்ஜியம் இல்லாத உறுப்பு இல்லை. அப்போ இதுக்கு பேர் பூஜ்ஜிய நிறை. அப்போ இதை கணக்கில் எடுக்கக்கூடாது. ஆர் டூவை பாருங்க, மூன்று எண்கள் இருக்கு, ஒரு எண் இருந்தாலே போதும். அப்போ இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும், இதையும் கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ நம்ம ஏறுபடி வடிவம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம், ஏறுபடி வடிவம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு இந்த அணியில எத்தனை பூஜ்ஜியமற்ற நிறைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. Therefore rank of A is equal to two அப்படின்னு சொல்லுவோம். வார்த்தையில எழுதிட்டு எழுதுறது நல்லது. கடைசி சமான அணியில் இரண்டு பூஜ்ஜியமற்ற நிறைகள் உள்ளன, அதனால் அந்த அணியின் தரம் வந்து ரெண்டு அப்படின்னு எழுதி முடிக்கிறது நல்லது. நன்றி. Exercise one point two question number two, அதில் சப்டிவிஷன் டூ. கொடுத்துருக்கிற மேட்ரிக்ஸ் அணியை வந்து நம்ம கேபிட்டல் ஏன்னு பேர் கொடுத்து எடுத்துக்கிறோம். இந்த கணக்கில் கொடுத்துருக்கிற அணியுடைய வரிசை பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பை த்ரீன்னு இருக்கு. நான்கு நிறைகள் மூன்று நிரல்கள் இருக்கு. இதுக்கும் நம்ம ஏறுபடி வடிவம் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு புக்கில் ரூல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பட் ஆனால் இந்த கணக்கை இன்னும் ஈஸியாக நம்ம மொதல் சப்டிவிஷனை எப்படி செஞ்சோமோ அது மாதிரியே செய்யலாம். அதாவது ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனில் நமக்கு என்ன இருந்துச்சுன்னா மூன்று நிறைகள் இருந்தன, அதனால நமக்கு ஏறுபடி வடிவம் ஈஸியாக வந்துச்சு. இதையும் அது மாதிரி மாற்றிட்டு செய்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா ரூல் நம்ம பயன்படுத்தி செய்கிறோம். அது என்ன ரூல்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த rule. Row of A is equal to row of A transpose. அதாவது ஒரு அணிக்கு தரம் கண்டுபிடிச்சாலும் அந்த அணியினுடைய நிறைநிரல் மாற்று அணிக்கு தரம் கண்டுபிடிச்சாலும் ரெண்டும் சமந்தான் அப்படின்னு சொல்கிற ரூல் இருக்குது. அந்த ரூலை பயன்படுத்தி நம்ம இதை மொத கணக்கு மாதிரியே மாற்றிட்டு செய்யலாம். அப்போது நம்ம கொடுத்துருக்கிற அணிக்கு நம்ம ஏ டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கிறோம். இதுதான் கொடுத்துருக்கிற அணியினுடைய நிறைநிரல் மாற்று அணி ஏ டிரான்ஸ்போஸ். இப்போ இதோடைய வரிசை என்ன ஆயிரும் பார்த்தீங்கன்னா த்ரீ பை ஃபோர். அதாவது ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனில் என்ன கணக்கு பார்த்தோமோ அதோடைய வரிசை மாதிரி ஆயிரும். ஸோ இப்போ நம்ம இந்த கணக்குக்கு நம்ம நிற ஏறுபடி வடிவம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த மூன்று உறுப்புகளுடைய இப்போ ஏறுபடி வடிவம் கண்டுபிடிக்கணும்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த மூன்று உறுப்புகளை பூஜ்ஜியமாக்குறதன் மூலமாக நம்ம ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றலாம். அதுக்கு நம்ம அணி மாறுதல்களை பயன்படுத்துகிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஃபஸ்ட்டு ரோவில் நம்ம எந்த வித மாற்றமும் செய்ய போகிறதில்ல. ஆர் டூவில் மட்டும் நம்ம மாற்றங்கள் செய்ய போகிறோம். நல்லா கவனிங்க. இந்த ஆர் டூவை எப்படி மாற்ற போகிறேன்? அதாவது ஆர் டூவில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஏ டூ ஒன் வந்து ஜீரோ ஆகணும். அதுக்கு நம்ம ஆர் ஒன்ல இருக்கிற இந்த உறுப்பை பயன்படுத்துவோம். ஸோ எப்படி பயன்படுத்துவோம்? இதை எதால் பெருக்குனா இதே நம்பர் கிடைக்குமோ அல்லது ரெண்டும் ஒரே நம்பராக மாறும். இந்த இடத்துல இருக்க ரெண்டு நம்பரும் ஒரே நம்பராக கிடைக்கணும்னா அதுக்கு என்ன செய்யணுமோ நம்ம அதை பார்க்கணும், அவ்வளோதான். அப்போ இப்போ ஒன்று இருக்குது, அதனால் நமக்கு ரொம்ப சிம்பிள். இங்கே ரெண்டு இருக்குது. அப்போ இதை ரெண்டால் பெருக்குனா அதே ரெண்டு இங்கே கிடைக்கும். அதனால் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இதை டூ ஆர் ஒன் அந்த உறுப்பு மட்டும் நம்ம பெருக்க முடியாது. அந்த நிறைய பூரா ரெண்டால் பெருக்கிக்கிட்டு டூ ஆர் ஒன் கழிக்கிறோம் மைனஸ் ஆர் டூ, அப்போ தான் ஜீரோ ஆகும். அப்போ பாருங்கள், இப்போ டூ மைனஸ் டூ என்ன ஆயிரும்? இந்த இடத்துல ஜீரோ ஆயிரும். அடுத்த உறுப்பு பாருங்க, இங்கே மூணு இருக்குது, இதை ரெண்டால் பெருக்கணும். அப்போ இரு மூணு ஆறு, இங்கே மைனஸ் ஒன்று இருக்குது, அதை கழிக்கும் போது ப்ளஸ் ஒன் ஆயிரும். அப்போ ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு.
இங்கே இருக்கக்கூடிய ஒன்றை நம்ம வந்து ரெண்டாவது பெருக்கிறோம் ரெண்டு. இந்த மைனஸ் ரெண்டை மைனஸ் ஆல் கழிக்கும் போது ப்ளஸ் ரெண்டாயிரம். இது ஒரு ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு, கூட்டும் போது நாலு. இதை ரெண்டால் பெருக்கிறோம் ரெண்டு. இதை மைனஸ் ஒன்று கழிக்கும் போது ப்ளஸ் ஒன் ஆயிரும். ரெண்டையும் சேர்த்து கூட்டும்போது மூணு. இப்போ இதே மாதிரி நம்ம ஆர் த்ரீயை மாற்ற போகிறோம். ஆர் த்ரீல என்ன இருக்குது பாருங்கள், இங்கே மைனஸ் ஒன் இருக்குது, இங்கே ப்ளஸ் ஒன் இருக்குது. அப்போ நம்ம வேறு எந்த எண்ணையும் பெருக்க வேணாம், ரெண்டையும் கூட்டுனாலே இந்த இடத்துல பாருங்கள் நம்ம கழிக்க தேவையில்லை, ரெண்டு வேற வேற குறியாக இருக்கிறதுனால கூட்டுனாலே பூஜ்ஜியம் ஆயிரும். நம்ம குறிக்கோள் என்ன, இந்த ஏ த்ரீ ஒன் பூஜ்ஜியம் ஆகணும், இங்கே ஏ ஒன் ஒன்னை வச்சு. அப்போது ரெண்டையும் கூட்டுனாலே ஜீரோ ஆயிரும். அதனால இந்த அணி மாறுதல் இங்கே எப்படி எழுதுறோம் பார்த்தீங்கன்னா R one plus R three. அப்போ கூட்டி கூட்டி எழுத போகிறோம். ஜீரோ, மூணையும் ரெண்டையும் கூட்டினா அஞ்சு, ஒன்னையும் மூணையும் கூட்டினா நாலு, ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு. இப்போ அடுத்த அணி மாறுதல் கவனிங்க, நம்ம ஏ டூ ஒன்னையும் ஏ த்ரீ ஒன்னையும் ஜீரோ ஆக்கிட்டோம். அப்போ அடுத்து நம்ம இந்த ஏ த்ரீ டூவை ஜீரோ ஆக்கணும், ஆர் டூவில் இருக்கக்கூடிய ஏ டூ டூவை சம்மந்தப்படுத்தி. அப்போ ஆர் ஒன்லையும் ஆர் டூலையும் மாற்றலாம், அதை எழுதிடுறோம். அப்போ பாருங்கள், ஒன் த்ரீ ஒன் ஒன் எழுதிடுறோம், ஜீரோ செவன் ஃபோர் த்ரீயை எழுதிடுறோம். இப்போ ஆர் த்ரீயை மாற்ற போகிறேன். நல்லா கவனிங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். அப்போ நம்ம இந்த ஏ த்ரீ டூவை ஏ டூ டூ வச்சு மாற்ற போகிறோம்னா இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரே நம்பர் நமக்கு கால்குலேட் பண்ணும்போது வரணும். அப்போ ஏழுக்கும் அஞ்சுக்கும் பாருங்கள், ஏழை இது ரெண்டுக்குரிய மீசிமா கண்டுபிடிங்க. அப்போ மீசிமா கண்டுபிடிச்சா ரெண்டையும் ஒரு நம்பர் ஆக்கிடலாம். நம்ம ஏற்கனவே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கல் முறையில் நம்ம சால்வ் பண்ணும்போது செஞ்சுருக்கிறோம். அப்போ ஏழை அஞ்சால பெருக்குனா முப்பத்தஞ்சு ஆகும், இந்த அஞ்சை ஏழால் பெருக்குனா முப்பத்தஞ்சு ஆகும். அப்போ அதை எப்படி எழுதுறோம், இந்த ஏழை மட்டும் அஞ்சால பெருக்க முடியாது, ஆர் டூவை பூரா அஞ்சால பெருக்கணும். அப்போது five R two minus R த்ரீல இருக்கிறத பூரா அப்போ ஏழால் பெருக்க போகிறோம், செவன் ஆர் த்ரீ. இப்போ பெருக்கி எழுதுனால என்ன ஆகுது பாருங்க. ஸோ இதை அஞ்சால் பெருக்கிறோம் ஜீரோ, மைனஸ் இதை ஏழால் பெருக்கிறோம் ஜீரோ, ஜீரோ மைனஸ் ஜீரோ, இங்கே ஜீரோ தான் வரணும், மாறி வரக்கூடாது, கவனமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதை அஞ்சால் பெருக்கும்போது முப்பத்தஞ்சு மைனஸ் இதை ஏழால் பெருக்கும்போது முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு மைனஸ் முப்பத்தஞ்சு ஜீரோ. இப்போ அடுத்த உறுப்புகளை தான் நம்ம கவனமாக செய்யணும். இந்த உறுப்பை ஐந்தால் பெருக்கும்போது இருபது மைனஸ் இந்த உறுப்பை ஏழால் பெருக்கும்போது இருபத்தெட்டு. அப்போ இருபது மைனஸ் இருபத்தெட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு மைனஸ் எட்டு கிடைக்குது. அதே மாதிரி இதை ஐந்தால் பெருக்கும்போது பதினஞ்சு மைனஸ் இதை ஏழால் பெருக்கும்போது பதினாலு, பதினஞ்சு மைனஸ் பதினாலு ஒன்று. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏறுபடி வடிவம் கிடைச்சிருச்சு. அப்போ இது கிடைச்சதுக்கு உடனே நம்ம வந்து எப்படி அணியினுடைய தரம் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஏறுபடி வடிவம் கிடைச்சதுக்கு அப்புறம் எத்தனை பூஜ்ஜியமற்ற நிறைகள் இருக்கோ அதுதான் அந்த அணியினுடைய தரம். இப்போ பாருங்க, இந்த நிறைய பாருங்க, இதுல உறுப்புகள் பூஜ்ஜியமற்ற உறுப்புகள் இருக்கிறதுனால இதை கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ இந்த எண்கள் இருக்கனால இதையும் கணக்கில் எடுத்துக்கிறோம், இதையும் கணக்கில் எடுத்துக்கிறோம். அதனால இந்த அணியினுடைய நம்ம கண்டுபிடிக்கிறது row of A transpose is equal to த்ரீன்னு சொல்கிறோம். அதனால ரோ ஆஃப் ஏயும் என்ன தான் சொல்ல வரோம், த்ரீன்னு சொல்ல வரோம். இந்த மாதிரி இந்த கணக்கை முடிக்கணும். நன்றி. Exercise one point two question number two, அதில் சப்டிவிஷன் த்ரீ. இந்த கணக்கில் ஒரு அணி கொடுத்துக்கிறாங்க. அந்த அணியை நம்ம ஏன்னு பேர் கொடுத்து எழுதிக்கிறோம். இந்த அணியுடைய வரிசையும் பார்த்தீங்கன்னா த்ரீ பை ஃபோர், மூன்று நிறைகள் நான்கு நிரல்கள். ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி இருக்குது. செகண்ட் சப்டிவிஷனை மாற்றி செஞ்சுருக்கோம். இப்போ தேர்ட் சப்டிவிஷன்லேயும் அதே தான். ஸோ வழக்கம் போல் நம்ம இதை ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றுறதுக்கு இந்த ஏ டூ ஒன், இந்த ஏ த்ரீ ஒன், இந்த ஏ த்ரீ டூ மூணையும் பூஜ்ஜியமாக்கணும். அப்போ இந்த இடத்துல நம்ம ஒன்று இருந்தால் நமக்கு ஈஸி. இந்த மைனஸ் ஒன்னை மாற்றிக்கிட்டு நம்ம செய்யலாம். அதாவது ஆர் த்ரீயை ஆர் ஒன்றுக்கும் ஆர் ஒன்னை ஆர் த்ரீக்கும் மாற்றிக்கிட்டு செய்யலாம். பட் நான் அது கட்டாயம் கிடையாது. நான் இப்படியே வச்சுக்கிட்டே செய்கிறேன் பாருங்கள். அப்போ முதல் வந்து நம்ம அணி மாறுதல்கள் செய்கிறோம். அதாவது ஆர் ஒன்னில் மாற்றம் இல்லை, ஆர் டூவை மாற்றுறோம். எப்படி மாற்றுறோம் அப்படின்னு பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரே நம்பர் வந்தால் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு கழித்து இந்த இடத்த மட்டும் நம்ம ஜீரோவாக்குறோம். அப்போ இங்கே மூணு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரே நம்பர் வரணும். நம்ம என்ன செய்வோம்? மீசிமா, அதாவது இது ரெண்டுக்கும் மீசிமா ஆறு. அப்போ ரெண்டு இடத்துலையும் ஆறு வரணும். அப்போ இந்த மூணோட ரெண்டை பெருக்குன்னா ஆறு வரும், இந்த ரெண்டோட மூணை பெருக்குன்னா ஆறு வரும், கழிச்சா ஜீரோ ஆகும். அப்போ இந்த மூணோட ரெண்டை பெருக்கணும்னா நம்ம இங்கே மட்டும் ரெண்டை பெருக்க முடியாது. மொத்த அந்த முதல் நிறை ஆர் ஒன்னோட நம்ம ரெண்டை பெருக்கிறோம். அப்போ கவனிங்க, two R one minus three R two. இதை எழுதுறதுல பழக்கம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இப்போ பாருங்கள், இது ரெண்டால் பெருக்கிறோம் ஆறு, மைனஸ் இது மூணால் பெருக்கணும் ஆறு, அதனால இங்கே ஜீரோ போடுறோம். அதே மாதிரி தான் எல்லாத்துலையும். இங்கே ரெண்டால் பெருக்கிறோம் மைனஸ் பதினாறு, இங்கே மூணால் பெருக்கிறோம் மைனஸ் பதினஞ்சு, கழிக்கும் போது ப்ளஸ் பதினஞ்சு ஆயிரும். அப்போ மைனஸ் பதினாறு ப்ளஸ் பதினஞ்சு மைனஸ் ஒன்று. இந்த கூட்டல் கழித்தல் மட்டும் கொஞ்சம் நம்ம கவனமாக நேரம் ஒதுக்கி செய்யணும். இதை ரெண்டால் பெருக்கிறோம் பத்து, மைனஸ் இதை மூணால் பெருக்கிறோம் மூணு, பத்தில் மூணு போச்சுன்னா ஏழு. இதை ரெண்டால் பெருக்கிறோம் நாலு, மைனஸ் இதை மூணால் பெருக்கிறோம் மைனஸ் பன்னெண்டு. அப்போ நாலு மைனஸ் பன்னெண்டு பார்த்தீங்கன்னா மைனஸ் எட்டு. அடுத்து நம்ம ஆர் த்ரீயில் மாற்றம் பண்ண போகிறோம். அப்போ பாருங்கள், இங்கே மூணு இருக்குது, இங்கே சின்ன நம்பர் மைனஸ் ஒன்று இருக்குது. அப்போ என்ன ரெண்டையும் ஒரே நம்பர் ஆக்கணும் அப்படின்னா நம்ம பாருங்கள், இது மூணு இருக்குது. இந்த ஒன்றை எப்படி மூணு ஆகிறது? மூணால் பெருக்குன்னா ஒன்றாயிரும். குறியும் வேற வேற குறியாக இருக்கிறதுனால நம்ம கழிக்க தேவையில்லை. இங்கே செஞ்ச மாதிரி இது ரெண்டையும் கூட்டுனாலே ஜீரோ ஆயிரும். அப்போ ஆர் ஒன்னில் நான் எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை, ஏற்கனவே பெரிய நம்பர் இருக்குது. ஆர் ஒன்று அப்படியே வச்சுக்கிறேன், கூட்டுறேன். என்ன செஞ்சு ஆர் த்ரீயோட மூணை பெருக்கி கூட்டுறேன். வேற ஒன்றும் இல்லை, இந்த இடம் ஜீரோ ஆகணும்னா இதை வச்சு ஜீரோ ஆக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத மட்டும் யோசிங்க. எந்த கணக்கு கொடுத்தாலும் செஞ்சிடலாம். அப்போது இங்கே இருங்க, ஆர் ஒன் அப்படி வச்சுக்கிறேன் மூணு, இதோட மூணை பெருக்கிறேன் மைனஸ் மூணு, கூட்டுறேன் ஜீரோ வருது.
அதே மாதிரி ஆர் ஒன் அப்படியே வச்சுக்கிறேன் மைனஸ் எட்டு, இதோட மூணை பெருக்கிறேன் ஆறு, கூட்டும் போது மைனஸ் எட்டு ப்ளஸ் ஆறு மைனஸ் ரெண்டு. ஆர் ஒன் அப்படியே வச்சுக்கிறேன் அஞ்சு, இதோட மூணை பெருக்கிறேன் ஒன்பது, ரெண்டையும் கூட்டுறேன் அஞ்சு ஒன்பதும் பதினாலு. ஆர் ஒன்று அப்படியே வச்சுக்கிறேன் ரெண்டு, இதோட பாருங்க மூணை பெருக்கிறேன் மைனஸ் ஆறு, அப்போ ரெண்டு மைனஸ் ஆறு பார்த்தீங்கன்னா மைனஸ் நாலு. இப்போ நம்ம இப்போ நம்ம ஏ டூ ஒன்னையும் ஏ த்ரீ ஒன்னையும் பூஜ்ஜியமாக்கியாச்சு. இன்னும் மீதம் இருக்கிற வேலை ஏ த்ரீ டூவை பூஜ்ஜியமாக்கணும். ஆனால் அதை ஆர் ஒன்னை வச்சு செய்யக்கூடாது, ஆர் டூவில் இருக்கக்கூடிய அந்த மைனஸ் ஒன்னை பயன்படுத்தி செய்யணும். அப்போ இது ரெண்டையும் பாருங்க, ரெண்டுலையும் ரெண்டு இடத்துலையும் ஒரே நம்பர் வந்து ஜீரோ ஆக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத மட்டும் யோசிங்க. அப்போ நமக்கு ஆர் ஒன்லையும் மாற்றம் இல்லை, ஆர் டூலையும் மாற்றம் இல்லை. அப்போ ஆர் த்ரீல என்ன மாற்றம் செய்யணும் அப்படின்றத பாருங்க. அப்போ பாருங்க, இங்கே மைனஸ் ரெண்டு இருக்குது, இங்கே மைனஸ் ஒன்று இருக்குது. அப்போ இதை ரெண்டாக்குறது ஈஸி. என்ன செஞ்சால் போதும், ரெண்டால் பெருக்குனா இது மைனஸ் ரெண்டாயிரம். அப்போ இங்கேயும் மைனஸ் ரெண்டு இருக்கும். அப்போ நம்ம ரெண்டும் ஒரே குறியாக இருக்கிறதுனால கழிச்சா தான் ஜீரோ ஆகும். அப்போ ரொம்ப சிம்பிள் எழுதுங்க. ஆர் டூவில் நான் ரெண்டை பெருக்கிறேன், டூ ஆர் டூ மைனஸ் அங்கே அப்படியே இருக்குது, அது கழிச்சா போதும் மைனஸ் ஆர் த்ரீ. அப்போ கழிச்சு எழுதுங்க, என்ன வருது பாருங்க. இங்கே ரெண்டை பெருக்கிறீங்க, இதோட ரெண்டை பெருக்கிறீங்க ஜீரோ, மைனஸ் இந்த ஜீரோவை கழிக்கிறீங்க ஜீரோ. அடுத்த ஒரு பாருங்க, இதோட ரெண்டை பெருக்கிறீங்க மைனஸ் ரெண்டு, இதை கழிக்கும் போது ப்ளஸ் ரெண்டு, ரெண்டும் சேரும்போது ஜீரோ. அடுத்து பாருங்க, இதை ரெண்டால் பெருக்கிறீங்க, ம் ஈரெல்லாம் பதினாலு, மைனஸ் பதினாலு ஜீரோ. இந்த உறுப்பை பாருங்க, இதை ரெண்டால் பெருக்கிறீங்க மைனஸ் பதினாறு, இதை பெருக்கும்போது நமக்கு ப்ளஸ் நாலுன்னு ஆகும், மைனஸ் கழிக்கும்போது. அப்போ மைனஸ் பதினாறு ப்ளஸ் நாலு ஜீரோ ஆகாது, அவசரப்படக்கூடாது, மைனஸ் பன்னெண்டு. ஏறுபடி வடிவம் கிடைச்சதுக்கு அப்புறம் எத்தனை பூஜ்ஜியமற்ற நிறைகள் இருக்குன்னு பார்க்குறீங்க பாருங்க. ஏறுபடி வடிவம் கிடைச்சிருச்சு, இருந்தாலும் இந்த நிறையில ஒரு நம்பர் இருக்கிறனால இது ஒரு பூஜ்ஜியமற்ற நிறை, இங்கே எண்கள் இருக்கிறனால இதுவும் பூஜ்ஜியமற்ற நிறை, இதுவும் பூஜ்ஜியமற்ற நிறை. ஸோ ஏறுபடி வடிவம் கிடைச்சதுக்கு அப்புறமும் நமக்கு மூன்று பூஜ்ஜியமற்ற நிறைகள் இருக்கிறதுனால இந்த அணியினுடைய தரம் rho of A is equal to மூணு அப்படின்னு இந்த கணக்கை நிறைவு செய்கிறோம். நன்றி.